பணக்காரன் ஏழை, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று எந்த விதமான வேறுபாடும் பாராத மனிதநேய பண்பாளரான கலைவாணர் NS Krishnan என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். கலைவாணர் NS Krishnan அவர்கள் ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று எந்த விதமான வேறுபாடும் பாராத மனிதநேய மாண்பாளராக விளங்கினார். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அதாவது சென்னை பாண்டி பஜாரில் ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று இருந்தது. அந்த ஹோட்டலில் சாப்பிடுவதற்கு கலைவாணர் NS Krishnan அவர்கள் டோக்கன் வாங்கி வைத்துக் கொண்டு தனது வீட்டிற்கு வருகின்ற பிச்சைக்காரர்கள், குறவர்கள் என்று எல்லோருக்கும் கொடுத்து அந்த ஹோட்டலுக்கு அவர்களை சாப்பிட அனுப்புவார். அந்த ஹோட்டல் முதலாளி கலைவாணர் NS கிருஷ்ணனை பார்த்து, என்னங்க இப்படி எல்லோரையும் அனுப்புறீங்கன்னு கேட்டு முகம் சுளிப்பார். அதற்கு கலைவாணர் NS Krishnan அவர்கள், ஆமாங்க, அனைவரும் சாப்பிடுவதற்குத்தானே நீங்க ஹோட்டல் வச்சிருக்கீங்க என்று பட்டென்று பதிலளித்தாராம். அதே போல் கலைவாணர் NS கிருஷ்ணனின் டிரைவர் 25 வருடம் தொடர்ந்து விபத்தில்லாமல் கார் ஓட்டியதற்காக சென்னை வாணி மகாலில் ஒரு விழா எடுத்தார். அப்போது அந்த கார் டிரைவருக்கு 25 பவுனும் பண முடிப்பும் கொடுத்தாராம் கலைவாணர் NS Krishnan. தன்னிடம் கை கட்டி வேலை பார்க்கும் டிரைவருக்கு பாராட்டு விழா நடத்தியது கலைவாணர் NS Krishnan ஒருவராகத்தான் இருக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.